Welcome to two minutes yoga channel. Hi friends, வணக்கம் மக்களே. வெயில் வெயிலாக அடிக்குது, கொளுத்துது. ரோட்டை மனுஷன் தலை காட்ட முடியல. வெளியில் போனீங்கன்னா அக்னிநட்சத்திரத்தில் என்ன வெயில் அடிக்குதோ அந்த வெயில் இப்போ கொளுத்துது. தாங்குமா உடம்பு? தாங்கவே தாங்காது. இது நம்ம நேரங்காலம் கிழமைன்னு பார்த்தாலும் நம்ம உடம்பு நம்ம காப்பாற்ற முடியாது. இதில் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை எந்த பாகுபாடும் கிடையாது. உடம்பை குளிர்ச்சி பண்ணோம்னா கண்டிப்பாக ரெண்டு துண்டாவது மட்டன் சாப்பிட்ணும், வேறு வழியே இல்லை. கண்டிப்பாக மட்டன் குழம்பு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரும். இதை நம்ம நேரங்காலம் கிழமை பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம உடம்பை நம்ம காப்பாற்ற முடியாது. அப்புறம் சோட்டு கொப்பளம் வந்துடும், ஹீட்டுக்கு நம்ம வந்துடும். இதெல்லாம் தேவை நமக்கு. அப்போ இதுக்கு ஒரே வழி, சாம நாம் அழகாக மட்டன் குழம்பு செஞ்சு சாப்பிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப காரமெலாம் கிடையாது. சும்மா லேசாக அப்படியே ஒரு குருமா ஸ்டைல்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ரொம்ப காரம் இல்லாமல் இந்த வெயிலுக்கு நமக்கு அப்படியே ஒரு இதமாக அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே குளு குளுன்னு இறங்கும் இல்லையா, குளிர்ச்சியாக. ஏன்னா மசாலா வந்தாலும் காரமாக இருக்கும், அதனால் வேண்டாம். ரொம்ப ரொம்ப கூலிங் எஃபெக்டோடு இருக்குன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக வச்சுருக்கு. போதும், ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் இருந்தாலும் போதுங்க. ரொம்ப நிறைய சாப்பிடணும் அவசியம் இல்லை. நமக்கு என்ன தேவை? உடம்புக்கு குளிர்ச்சி தேவை. அது சனிக்கிழமை ஆயில் பாத் எடுத்துகிட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா அப்படியே அட்டகாசமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஆக்சுவலாக அந்த குழம்பு வந்து கொலாப்பட்டுக்கு சுண்டல் வைக்கிறதுக்கு வைக்கிற குழம்பு. அந்த குழம்புல மட்டனை போட்டு வச்சுருக்கோம். ஒரு ட்ரையல் தான் பார்த்துருக்கோம். ஆனால் சூப்பராக வந்துருக்கு, நல்லா வந்திருக்கு. கறி குழம்போட இந்த குழம்பு செம்மையாக இருக்குது.